மூணாரில் பிரபல புகைப்பட கலைஞரான குட்டியாப்பிள்ளையின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு இவர் எடுத்த புகைப்படம் பெரும் பங்கு வகித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூணாரின் சமூக நாகரிக வளர்ச்சிக்கு குட்டியாப்பிள்ளை என்ற புகைப்பட கலைஞரின் முன்கை அதிகளவு பயன்பட்டுள்ளது. சுவர்களில் பிரேமில் போட்டோக்கள் போடும் காலம் தொட்டும் இப்பொழுது வரை மூணாரில் இவரின் நினைவு மாறாமல் தான் உள்ளது. மூணார் சுற்றுலா வளர்ச்சிக்கு கால் வைக்கும் போதே அதன் வளர்ச்சிக்கும் இவரின் கேமராக்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் பெரும் பங்கு வகித்தது. போட்டோகிராஃபியை தன்னுடைய வாழ்க்கையாகத்தான் இவர் கொண்டு சென்றுள்ளது. இவர் இந்த துறையில் பல்வேறு சாதனைகளையும் படைத்துள்ளார். சுற்றுலா ப்ரமோஷன் கவுன்சிலிங் அகில இந்திய அளவில் நடத்திய போட்டோகிராஃபி போட்டியில் ஏராளமான போட்டோகிராஃபர்கள் போட்டியிட்டும் இவர் தன்னுடைய முதல் பரிசையும் முதல் இடத்தையும் பதிவு செய்தார். தமிழ்நாட்டில் முன் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பாராட்டுக்குரியவராகவும் மாறினார். அவரின் ஒரு போட்டோ எடுத்ததும் இவரின் வரலாற்று சரித்திரத்திற்கு மாற்றங்கள் ஏற்பட்டன. 1989இல் ஜெயலலிதா முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தேர்தல் பிரச்சாரத்தின் வேளையில்தான் அவரை எடுத்த ஒரு புகைப்படம் மிகப்பெரிய அளவு பிரபலமானது. இதற்காக சிறப்பு பரிசும் இவர் பெற்றிருந்தார். மூணாரில் துவக்க காலங்களில் ஸ்டுடியோக்களில் பலதும் கால அளவில் கைவிட வேண்டிய நிலை வந்தாலும் தற்பொழுதும் மாறாத நினைவில்தான் ஊர்வசி ஸ்டுடியோ மூணாரின் மையப்பகுதியில் செயல்பட்டு வருவது. செய்தித்தாள், அரசியல் உட்பட பல்வேறு பகுதியில்தான் இவர் எடுத்த போட்டோகிராஃபி பயனுள்ளதாக மாறியது. பல்வேறு அரசியல் வாய்ப்புகளும் செய்தி ஊடகங்களின் வேலைகளும் இவருக்கு வந்தாலும் அதையெல்லாம் வேண்டாம் என்று கூறிதான் புகைப்படத்துறையில் இவர் முன்னிலையில் சென்றது. மூணாரின் 12 வருடத்திற்கு ஒருமுறை பூக்கக்கூடிய நீலக்குறிஞ்சி உலக பிரபலமானதும் இவரின் புகைப்படங்கள் வழியாகத்தான். இவரின் நினைவுகள் என்றும் மாறாமல் தான் மூணாரை முன்னேற்றத்திற்குள் கொண்டு செல்வது. News bureau, Munnar.